பல பேர் கை இல்லாம பிறக்கிறாங்க, கால் இல்லாம பிறக்கிறாங்க, கண் இல்லாம கூட பிறக்கிறாங்க. இது அனைத்துக்குமே போன ஜென்மத்தில் நீங்கள் செஞ்ச பாவ புண்ணியம் தான் காரணம். எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலாம்னு நினைக்காதீங்க, அடுத்த பிறவி கொடூரமாயிருக்கும் என்று அரசு பள்ளி மேடையில் மாணவர்கள் மத்தியில் விருந்தினர் ஒருவர் பேசிய வீடியோ சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில்
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
அமைச்சர்களுடன் அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வெளியாகி வருவது புகைச்சலை மேலும் கூட்டியுள்ளது. இந்நிலையில் சன் டிவி நடத்திய அசத்த போவது யார் நிகழ்ச்சியில் ஸ்டாண்ட் அப் காமெடியனாக அறிமுகமான மதுரை மகா எப்படி மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுத்தார் என்ற கதை சுவாரஸ்யமானது. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூரில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர்தான் mahavishnu. சிறு வயதிலிருந்தே அனைவரும் ரசிக்கும் வகையில் சுட்டியாக பேசி சிரிக்க வைப்பதில் இவர் வல்லவர். இவருடைய திறமையை கண்டு பாராட்டிய பலர் நல்லா பேசுறியே என பூஸ்ட் கொடுக்க ஸ்டாண்ட் அப் காமெடியனாக சன் டிவி நடத்திய அசத்த போவது யார் நிகழ்ச்சியில் மதுரை மகாவாக களமிறங்கினார் இவர். அங்கேயும் இவரின் வெடி பேச்சுகளுக்கு நல்ல வரவேற்பு கிடைக்க தன்னை ஒரு காமெடி கலந்த மேடை பேச்சாளராக உருவாக்கி கொள்கிறார் இவர். ஆனால் அடுத்த கட்டத்திற்கு போக வேண்டும் என்றால் காமெடி செய்து கொண்டிருந்தால் மட்டும் போதாது என்பதை உணர்ந்த மதுரை மகா தன்னுடைய பேச்சில் ஆன்மீகத்தையும் கலந்து ஆன்மீக சொற்பொழிவாளராக மாறுகிறார். எப்படி நித்யானந்தாவுக்கு திருவண்ணாமலையில் முக்தி கிடைத்ததோ அதே போன்று காஞ்சி விஸ்வநாத சுவாமி ஜீவசமாதியில் தனக்கு முக்தி கிடைத்ததாக சொல்கிறார் இவர். இங்கேதான் மதுரை மகா கலியுகத்தின் மகாவிஷ்ணுவாக அவதாரம் எடுக்கிறார். இங்கிருந்து அவருடைய கிராஃப் எகிரத் தொடங்குகிறது. தன்னுடைய பாதையை மாற்றும் அவர் பரம்பொருள் அறக்கட்டளையை தொடங்கி பக்தர்களின் ஆன்மீக தேடலுக்கு வழிகாட்ட தொடங்குகிறார். பணத்தை பெருக்க வேண்டுமா? வாழ்க்கையில் நிம்மதியாகவும் புத்துணர்ச்சியாகவும் உணர வேண்டுமா? அற்புதமான இறை அருளை பெற வேண்டுமா? வாழ்வில் எண்ணிய அனைத்தையும் பெற வாருங்கள், அறிவுச்சுடரின் பாதையில் மகாவிஷ்ணுவின் பரம்பொருள் யோகம் உங்களை அழைக்கிறது என பயிற்சி வகுப்புகளை தொடங்குகிறார். ஒரு நாள் பயிற்சி வகுப்புக்கு எட்டாயிரம் முதல் பத்தாயிரம் ரூபாயும், இதிலேயே சில அட்வான்ஸ்டு ஆறு மாத கோர்ஸும் இருக்கிறது. அதில் லட்சக்கணக்கான ரூபாயும் சார்ஜ் செய்து கல்லா கட்டியுள்ளார் mahavishnu. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் ஆன்மீக வகுப்பு எடுக்க தொடங்கிய mahavishnu அப்படியே இலங்கை, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், துபாய் என பல நாடுகளுக்கு பறந்துள்ளார். குறிப்பாக ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் கொடுக்க குருஜி mahavishnu வருகிறார் என்று இவரின் போதனைகளை கேட்க பக்தர்கள் குவிய தொடங்கியுள்ளனர். அதே நேரம் சமுதாயத்திலும் தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள தன்னுடைய பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மூலமாக ஏழை எளிய மாணவர்களின் கல்விக்கு உதவுதல் உதவுவது, விளையாட்டு வீரர்களுக்கு உதவி, பள்ளி கட்டடங்களை சீரமைப்பது, மரக்கன்று நடுவது, மருத்துவ உதவி வழங்குவது என பல்வேறு விஷயங்களை செய்து வள்ளலாக உருவெடுக்கிறார் இவர். இதனால் ஆன்மீக சொற்பொழிவாளர், மேடை பேச்சாளர் உதவும் மனம் படைத்த வள்ளல் என தவிர்க்க முடியாத நபராக வலம் வர தொடங்குகிறார் mahavishnu. இவரிடம் அரசு அதிகாரிகள், மருத்துவர்கள், கோடீஸ்வரர்கள், மாணவர்கள் என இவரின் வகுப்பில் பலர் கலந்து கொள்ள தொடங்குகின்றனர். இந்த நிலையில்தான் சிறுவயதிலேயே ஞானத்தை பெற வழிகாட்டுவதாக கூறி அரசு பள்ளிகளிலும் தனது சொற்பொழிவை நடத்தியுள்ளார் mahavishnu. நம்மை மீறி ஒரு சக்தி இருக்கிறது, அதை அடைய மாணவர்களுக்கு யோக தீட்சை தருவதாக சொல்லி கண்களை மூடி மாணவர்களை உணர்ச்சி வசப்பட செய்துள்ளார். இந்நிலையில்தான் அசோக் நகர் அரசு பள்ளியில் மறுபிறவி பாவ புண்ணியம் என்று mahavishnu பேசிக் கொண்டிருந்த போது அரசு பள்ளியில் மாணவர்கள் மத்தியில் ஏன் ஆன்மீகத்தை போதிக்கிறீர்கள் என ஆசிரியர் ஒருவர் கேட்டு வாக்குவாதம் செய்த சம்பவம் சர்ச்சையை கிளப்பியது. மதசார்பின்மையை கொள்கையாக கொண்டுள்ள அரசும் அறிவியல் ரீதியாக மாணவர்களை சிந்திக்க தூண்டவும் கற்பிக்கவும் வேண்டிய அரசு மதபோதனையை ஊக்குவிப்பதா என்று பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக தமிழக பாடநூல்களில் வள்ளலார் இயற்றிய திருவருட்பாவை சேர்க்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் அண்மையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உட்பட பல அமைச்சர்களை mahavishnu சந்தித்திருந்தார். இந்நிலையில் அவர் அமைச்சர்களை சந்தித்த அந்த புகைப்படங்களும் தற்போது பரவி புகைச்சலை அதிகப்படுத்தியுள்ளது.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.